வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளின் ஊடாக நர்மதா சிறில். முதலில் தலைப்புச் செய்திகள். இலங்கை மின்சார சபை பொறியியலாளர்கள் சங்கத்தினால் தாக்கல் செய்யப்பட்டுள்ள மனு ஒத்திவைப்பு. கொழும்பிலிருந்து மஸ்கெலியாவுக்கு சென்ற பேருந்து விபத்து. ஸ்டார்லிங்க் இணைய சேவையை அறிமுகப்படுத்துவதற்கு தேவையான அனைத்து விடயங்களும் பூர்த்தி. போலந்து நாட்டின் புதிய ஜனாதிபதியானார் கரோல் நவ்ரோக்கி. இனி விரிவான செய்திகள். அரசாங்கத்தினால் நாடாளுமன்றில் சமர்ப்பிக்கப்பட்டுள்ள மின்சார சட்டமூலத்தின் சில சரத்துக்கள் அரசியலமைப்புக்கு முரணானவை என உத்தரவிடக் கோரி இலங்கை மின்சார சபை பொறியியலாளர்கள் சங்கத்தினால் தாக்கல் செய்யப்பட்டுள்ள மனுவை எதிர்வரும் ஆறாம் தேதி வரையில் உயர்நீதிமன்றம் ஒத்திவைத்துள்ளது. குறித்த மனு A H M D Nawaz, Arjuna Obeyesekere மற்றும் பிரியந்த பெர்னாண்டோ ஆகிய நிதியமைச்சர்கள் அடங்கிய ஆயம் முன்னிலையில் நேற்று அழைக்கப்பட்டது. உத்தேச சட்டமூலத்தின் ஊடாக இலங்கை மின்சார சபையை தனியார் மயப்படுத்துவதற்கு யோசனை முன்வைக்கப்பட்டுள்ளதாக மனுதாரர்கள் சுட்டிக்காட்டியுள்ளனர். அத்துடன் சேவையாளர்களுக்கு நட்ட ஈட்டை செலுத்தி அவர்களின் சேவைகளை இறுதி செய்வது தொடர்பில் தெளிவான சரத்தொன்று குறித்த சட்டமூலத்தில் குறிப்பிடப்படவில்லை எனவும் மனுவில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதே நேரம் குறித்த சட்டமூலத்தின் சில சரத்துக்களினூடாக அரசியலமைப்பில் உறுதிப்படுத்தப்பட்டுள்ள அடிப்படை மனித உரிமைகள் மீறப்படுவதாகவும் மனுதாரர்கள் உயர் நீதிமன்றில் தெரிவித்துள்ளனர். எனவே குறித்த சட்டமூலத்தை நிறைவேற்றுவதாயின் நாடாளுமன்றில் மூன்றில் இரண்டு பெரும்பான்மையுடன் பொதுசன வாக்கெடுப்பு நடத்தப்பட வேண்டும் என உத்தரவிடுமாறு மனுதாரர்கள் கோரியுள்ளனர். இந்த நிலையில் சமர்ப்பணங்களை ஆராய்ந்த நிதியமைச்சர்கள் ஆயம் வழக்கை எதிர்வரும் ஆறாம் திகதி வரையில் ஒத்திவைத்து உத்தரவிட்டுள்ளது. கொழும்பிலிருந்து மஸ்கெலியாவுக்கு சென்ற இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமான பேருந்து ஒன்று நேற்று காலை அளவில் விபத்துக்குள்ளாகியுள்ளது. பேருந்தில் ஏற்பட்ட இயந்திர கோளாறு காரணமாக பேருந்து கட்டுப்பாட்டை இழந்து விபத்துக்குள்ளாகியுள்ளது. பேருந்தில் இருபது பேர் பயணித்ததாக நோர்டன் பிரிட்ஜ் காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். இணைய சேவை வழங்குனரான ஸ்டார்லிங்கை அறிமுகப்படுத்துவதற்கு தேவையான அனைத்து விடயங்களும் நிறைவு செய்யப்பட்டுள்ளதாக டிஜிட்டல் பொருளாதார அமைச்சு அறிவித்துள்ளது. அதற்கு தேவையான தொழில்நுட்ப கட்டமைப்புகளை ஸ்டார்லிங்க் இலங்கைக்கு வழங்கியவுடன் அதன் சேவைகள் இலங்கையில் செயற்பாட்டுக்கு வரும் என எதிர்பார்க்கப்படுவதாகவும் அறிவிக்கப்பட்டுள்ளது.
இதன்படி அனைத்து முன் நிபந்தனைகளையும் அரசாங்கம் நிறைவு செய்துள்ளதாக பிரதி அமைச்சர் ஏரங்க வீரரத்ன தெரிவித்துள்ளார். சர்வதேச தொடர்பு மற்றும் தகவல் கொள்கைக்கான ஒருங்கிணைப்பாளராக பணியாற்றும் அமெரிக்க வெளியுறவுத்துறை தூதுவர் ஸ்டீவ் லாங்குடன் சிங்கப்பூரில் இடம்பெற்ற கலந்துரையாடலின் போது இதற்கான இணக்கப்பாடு எட்டப்பட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அதே நேரம் ஸ்டார்லிங்க் இணைய சேவைக்கு இலங்கையின் தொலைத்தொடர்பு ஒழுங்குபடுத்தல் ஆணைக்குழு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் அங்கீகாரம் அளித்தமை குறிப்பிடத்தக்கது. இனி வெளிநாட்டு செய்திகள். போலந்து நாட்டின் புதிய ஜனாதிபதியாக நாற்பத்தி இரண்டு வயதான கரோல் நவ்ரோக்கி தெரிவு செய்யப்பட்டுள்ளார். அங்கு நடைபெற்ற ஜனாதிபதி தேர்தலில் அவர் ஐம்பது தசம் ஒன்பது சதவீத வாக்குகளை பெற்றுள்ளதாக அந்த நாட்டு ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. கடந்த மாதம் பதினெட்டாம் தேதி குறித்த தேர்தலுக்கான முதற்கட்ட வாக்குப்பதிவு இடம்பெற்றிருந்ததுடன் இரண்டாம் கட்ட வாக்குப்பதிவுகள் நேற்று முன்தினம் நிறைவடைந்தன. நேற்று காலை வாக்கெண்ணும் பணிகள் நிறைவடைந்த நிலையில் போலந்து நாட்டின் புதிய ஜனாதிபதியாக கரோல் நவ்ரோக்கி தெரிவு செய்யப்பட்டுள்ளார். இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த மணித்தியால செய்திகளை இரவு எட்டு முப்பதுக்கு எதிர்பாருங்கள். நன்றி.